ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எதை பற்றினு கேட்டிங்கன்னா, இந்த போர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன போர்டுனே தெரியாமல் என்னடா கொண்டு வந்து திடீர்னு வச்சுக்கிட்டு காட்டுற அப்படின்னு கேட்காதீங்க. இந்த போர்டை நான் போன தடவை போடையில் பார்த்தீங்கன்னா செம்ம கிரேஸ் இருந்தது, ஓகேங்களா. எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்தது, அதாவது பார்த்திங்கன்னா எனக்கு யூடியூப்லேயே நிறைய கமெண்ட் மேலே வந்ததுன்னா இந்த போர்டுக்கு எனக்கு வந்தது, ஓகேங்களா. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நிறைய கிரேஸ் இருந்தது. இந்த தடவை அப்படி இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல, ஓகேங்களா. இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா. இது அதை விட வந்து இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா. ஓகே, இது என்னடா ஐசி அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது இது ஒரு 1230, அதாவது ஜப்பானோட அந்த UPC 1230 H2ன்ற எழுதியிருக்கீங்களா, இது வந்து ஒரு ஒரிஜினல் ஐசி, ஓகேங்களா. இதை நான் செக் பண்ணல, இந்த போர்டோட என்கிட்ட இருக்குது, நான் செக் பண்ணல ஒர்க்கிங் கண்டிஷன் என்னென்னு. ஆனால் இதை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க என்கிட்ட வந்து, ப்ரோ கிளாரிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. 1230 என்கிட்ட வந்திருந்தால் உங்கள்கிட்ட கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த போர்டு தான் அது, ஓகேங்களா. இது ஆல்ரெடி இது ஒரு ஃபுல் போர்டு டைப் தான், யாரோ ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்துருந்துருக்காங்க இதை. இதை இந்த காயெல்லாம் எரிஞ்சிருக்கு. நான் வந்து இதை கனெக்ஷன் கொடுத்து பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஓகேங்களா. இந்த JPC IC பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல், இது ஒன்று ஒரிஜினல்னு தெரியுது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கோடு போட்டிருக்கு. நான் 4440 தான் பார்த்துருக்கேன், அவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரிஜினலில் 1 2 பார்த்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோடு போட்டிருக்கு, அது ஒரிஜினல்னு எல்லாத்துக்குமே தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜேபிசின்னு அதே மாதிரி ஜப்பான் எழுதியிருக்கு. ஆனால் இங்கே கோடு எதுவும் போடல. இது ஒரிஜினலாக என்னென்னு எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இது நம்ம ஒர்க் ஆகுதா இல்லையான்னு அடுத்த வர ஷார்ட்ஸில் பார்க்கலாம், ஓகேங்களா கைஸ். ஓகே, பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.